வணக்கம் நேர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்பொழுது முத்தூரில் நடைபெற்ற தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி சனிக்கிழமை தோறும் தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலம் நடைபெறுகிறது. இன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை நடைபெற்ற ஏலத்தில் தேங்காய் மொத்தம் எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்து தேங்காய்களும் கொப்பரை ஐம்பத்தி ஐந்து மூட்டைகளும் ஏலத்திற்கு பதிவானது. தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் முப்பது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் இருபத்தைந்து ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி ரெண்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எழுபத்தி ஏழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.